18 வருடங்களுக்கு அப்புறமா நேற்று ஐபிஎல் டிராஃபியை வின் பண்ணுறாங்க RCB team. 2008இல் யுனைடெட் ஸ்பிரிட்ஸ் அப்படின்ற நிறுவனத்தினால தொடங்கப்பட்டதான் RCB. அந்த நிறுவனத்தினுடைய பிரபல மதுபான வகையான ராயல் சேலஞ்ச் அப்படின்ற பேரை தான் இந்த ஒரு டீமுக்கு வைக்கிறாங்க. IPL 2025 final நேற்று நடந்துச்சு. அதில் பஞ்சாப் அணி கேப்டன் ஸ்ரேயாஸ் ஐயர் டாஸ் வென்று முதல் பந்து வீச்சை தேர்வு செய்கிறாரு. இதனை அடுத்து களமிறங்கிய RCB அணியில் ஃபில் ஷாட் அதிரடியாக விளையாடி 2 பவுண்டரி ஒரு சிக்ஸர் என 9 பந்துகளில் 16 ரன்களை சேர்த்தார். மறுபுறம் விராட் கோலி தனக்கென உரிய நிதானமான ஆட்டத்தை வெளிப்படுத்தி ரன்களை சேர்க்கிறார். மயாங்க் அகர்வால் 18 பந்துகளில் 24 ரன்களிலும், கேப்டன் ரஜத் பட்டிதர் 2 சிக்ஸர் 1 பவுண்டரி என 16 பந்துகளில் 26 ரன்கள் எடுக்கிறார். பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட லிவிங்ஸ்டோன் 15 பந்துகளில் 25 ரன்கள் எடுக்க, விராட் கோலி 35 பந்துகளில் 43 ரன்கள் சேர்த்தனர். இதில் 3 பவுண்டரி அடங்கும். இந்த சூழலில் நடுவரிசையில் விளையாடிய ஜித்தேஷ் சர்மா 2 பவுண்டரி 2 சிக்ஸர் என 10 பந்துகளில் 24 ரன்கள் எடுக்கிறார். ரொமேரியா செப்பர்ட் 9 பந்துகளில் 17 ரன்கள் எடுக்க RCB அணி 20 ஓவர் முடிவில் 9 விக்கெட் இழப்பிற்கு 190 ரன்கள் எடுத்தது. பஞ்சாப் அணியின் பந்துவீச்சு தரப்பில் ஆர்ஷ்தீப் சிங், ஜெமிசன் ஆகியோர் தலா 3 விக்கெட்கள் வீழ்த்தினர். இதன் மூலமா நேற்று RCB team win பண்ணியிருக்கிறாங்க. வின் பண்ண அந்த நேரத்தில் கண் கலங்கினாரு விராட் கோலி. RCB team win பண்ணதுல RCB fans ரொம்பவுமே மகிழ்ச்சியா இருக்காங்க.